வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய Raasipalan நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஒன்பதாம் தேதிங்க, அதாவது மே ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை. இன்னைக்கு சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்றது. குரோதி தமிழ் வருடங்க, சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, வளர்பிறை பிரதமை திதி ஏழு காலையில் ஏழு நாற்பத்தி மூணு வரைக்கும். அதுக்கு பிறகு துவிதியை திதி வந்துடுதுங்க. இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் மதியம் ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுது. Nalla Neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலையில் Nalla Neram கிடையாது. கௌரி Nalla Neram அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒன்றரை, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு திசை குறிக்கிறது. பரிகாரம் தைலம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரம். அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பன்னெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், ரிஷபம் ராசியில வியாழன், கன்னி ராசியில கேது, கும்பம் ராசியில சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் மற்றும் செவ்வாய். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய நட்சத்திரம் மற்றும் இரண்டாம் இடத்துலையும் அதே கார்த்திகை நட்சத்திரம் தான் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் இன்றைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம், தொழில் ரீதியாக எடுக்கப்பட்ட முடி ஒரு முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக ஒரு பொருள் வாங்கணும், ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு செலவு பண்ணணும், ஆடம்பரமான ஒரு திங்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், மகிழ்ச்சி, உறவினர்கள் வருகை மற்றும் திடீர் திடீர் பயணங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் சுகங்கள் மேலோங்கும், உடல் ஆரோக்கியம் நன்மைகளாக இருக்குங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதில் தோன்றுறது வந்து பார்த்திங்கன்னா உயர்வான கருத்துக்கள். அதாவது நம்ம நினைக்கிறது ஹையாக திங்க் பண்ணோம், அப்போ தான் நமக்கு கிடைக்கிறது அந்த ஹை இல்லைன்னா கூட ஓரளவு அதை நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். முயற்சி எஃபர்ட் அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதிகமான எஃபர்ட், அதிகமான முயற்சிகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் காணப்படுகிறதுங்க. அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதற்குண்டான ஆதாயங்கள் சிறப்பாக இருக்குது. குழப்ப நிலைகள் அகன்று தெளிவான மனநிலை அப்படிங்கிறது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உருவாகும். வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்களால் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பர விழாக்களில் கலந்துக்கிறது மற்றும் உங்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பரிசு பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் விரயங்களும் காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதினொன்றாம் இடத்துல இருக்குது. உங்களுடைய ராசிநாதனும் அங்கே தான் இருக்கிறார். ஸோ உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் நிறைவேற்றுவதற்காக ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் முயற்சிகளுக்கு இன்றைக்கி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கிற ஆசை அபிலாஷைகள் நிறைவேறுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. நினைச்ச நபரை சந்தித்து அவர்களோடு மனம் விட்டு உரையாடுகின்ற மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு அஷ்டம சனி இருந்தாலும் தொழில் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்பு, சின்ன சின்ன தொந்தரவுகள், காரியங்களில் ஒரு தங்கு தடைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் உங்களுடைய மதிநுட்பமான செயல்பாடுகளினாலும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளினாலும் இந்த நாளை அந்த தடைகளை முறியடித்து வெற்றி கொள்ளும் நாளாக கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக இருக்கு. எண்ணங்கள் கைகூடுகின்ற ஒரு அற்புதமான நாள். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவால் போட்டிகளை கடந்து முறியடித்து உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை முன்னுக்கு கொண்டு வருகின்ற, அதற்குண்டான புதிய நபர்களை சந்திக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் வியாபாரம் அதாவது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், தொழில் பொறுத்த, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் போட்டி சவால்கள் நிரம்பிய இந்த உலகத்தில் அவங்களை முறியடிக்கிறது சிறந்த வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து அதை வந்து டெவலப்மெண்ட் பண்ணுகின்ற ஒரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. செலவுகள் கூடுதலாக இருக்கும், இருந்தாலும் அது நல்ல ஒரு செலவாக, ஒரு சந்தோஷம் கொடுக்கின்ற ஒரு காரிய அனுகூலங்கள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான செலவாகவே காணப்படுகிறது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம். மாலை நேரத்தில் சிறிது வாக்குவாதங்கள் வருகின்ற அமைப்பு இருக்குது. குழந்தைகளுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும்.
கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதில் தோன்றிய கருத்துக்களை அப்படியே வெளியில் சொல்லாதீங்க. அப்படி சொல்கிறதுனால சில பிரச்சனைகள், காரிய தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸு, அதாவது தேவையில்லாத பேச்சுக்களினால் உங்களுடைய பேச்சுக்களை மூன்றாவது நபர் தலையீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வராதிங்க. வீட்டிலுள்ள பெரியவர்களின் உடல் நலத்தில் சற்று அக்கறை காணப்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. ஏதாவது புதிய காரியம் புதிய காரியம் செய்யணும், வெளி இடத்துக்கு போகணும் வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் பெரியோர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நன்மை கொடுக்கும். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன்கள் கிடைக்கும். கடன் மூலமாக ஒரு சிறப்பான ஒரு விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகின்ற அமைப்பு. அதே சமயம் வீட்டில் உள்ள இந்த மோட்டார் சம்பந்தமான சில பொருட்கள்லாம் இருக்குல்ல, அதை கையாளுவதில் சற்று கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் பிரயாணம் சற்று எச்சரிக்கையுடன் அமைவது நல்லது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அருமையான சுகங்கள் நிறைந்த காரிய அனுகூலங்கள் மிகுந்த வெற்றி மேல் வெற்றி கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் இவ்வளவு எடுக்கணும் அவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு அவங்கள எடு மனதிலுக்கு தோன்றிய இமேஜின் கற்பனைக்கு மீறிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் வந்து குறைந்த அளவு இந்த மார்க் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதை விட அதிகமான மார்க்கு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாங்குகின்ற அமைப்பு. சிறந்த கல்வி நிறுவனங்களில் உங்களுக்கு இடம் கிடைக்கின்ற அதற்குண்டான ஒரு முயற்சிகள் எடுக்கின்ற அதுக்குண்டான ஆலோசனைகளை நடத்துகின்ற ஒரு அற்புதமான நாள். முயற்சி திருவினையாக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எஃபோர்ட் பண்ணுறீங்களோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மிக சாதகமான பலன்கள். அருகில் இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு சென்று வாருங்க. இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண ஆசை, குலதெய்வ பிளஸ்ஸிங்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஒரு ஒன்று சேரு உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்ற மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பண்ணுங்க. அற்புதமான நாளாக இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இருக்குது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதர சகோதரர்களின் மூலம் நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. இரண்டு மூன்று நாட்களாக குடும்பத்தில் ஒரு தேவையில்லாத வாக்குவாதம், சலசலப்பு, மனசுக்கு பிடிக்கல, மனசு வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி, சகோதர சகோதரர்களை நினச்சி அப்படிங்கிற மாதிரி இருந்த சிம்டம்ஸ், இருந்த நிலைகள் அப்படிங்களாம் அறவே மாறப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. அவர்களை நீங்கள் சந்தித்து, அவர்கள் உங்களை சந்தித்து மனதார மனம் விட்டு பேசி நல்ல ஒரு முடிவு எடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. முயற்சிகள் மூலதனமாக்கி வெற்றிகளை குவிக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இருக்குது. கணவன் மனைவி இடையே கணவன் எடுக்கிற காரியங்களுக்கு மனைவியினுடைய சப்போர்ட், மனைவி எடுக்கிற காரியங்களுக்கு கணவனால் நல்ல ஒரு சப்போர்ட், நல்ல ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக கிடைக்கிறது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிவ ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, அற்புதமான நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு நல்ல நாள் விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அன்புக்குரியவர்களை சந்தித்து பாசமாக, அன்பாக, மகிழ்ச்சியாக உரையாடுகின்ற உறவாடுகின்ற ஒரு நல்ல நாள். நீண்ட நெடுதூர பிரயாணங்களுக்கு இன்னைக்கு பிளான் பண்ணுகின்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லாங்க. ஆனால் எவ்வளோதான் பிளான் பண்ணாலும் அதுக்குண்டான வருமானம் வேணும், அதுக்கூட மூலதனம் வேணும், அதுக்குள்ளே காசு வேணும், பணம் வேணும். புதிய நபரை இன்றைக்கி சந்திக்க போகிறீங்க, ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஆப்ளிகேஷன் கேட்டிருக்கீங்க, அந்த ஆப்ளிகேஷன் அந்த உதவிகள் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஆனால் வாக்கு நீங்கள் வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல விஷயத்தில் ஸோ கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. வாக்கு விட்டுறாதீங்க. நம்ம அதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னா வாக்கு தவறுகின்ற சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ பேசுகின்ற வார்த்தைகளை மட்டும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடைவிடாது முயற்சிகளினாலும் அலைச்ச அலைச்சல் திருச்சலுங்க, ஒரு க ஒரு காரியத்துக்காக நீங்கள் அலைச்சல் திருச்சல் அடைஞ்சு அந்த காரியத்தை வெற்றி கொள்ளும் நாளாக இருக்குது. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அதிகப்படியான எஃபோர்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. வீட்டில் இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு, சில ஒரு தேவை, ஒரு காரியங்களுக்காக உங்களுடைய குடும்ப நலன் கருதி எடுக்கின்ற ஒரு உங்களுடைய பேச்சுக்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இவர் சொல்கிறது கரெக்டு, இவர் சொல்கிற மாதிரி நடந்துக்கலாம் அப்படின்னு இது வரைக்கும் பாராமுகமாக இருந்த உங்களுடைய சகோதர சகோதரிகள் அப்படிங்கிறவங்களாம் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்கலாமா, இதை மாற்றிட்டு அதை வாங்கலாமே அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் அப்படிங்கிறது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. அதாவது பழைய நண்பர்களை, உங்களுடைய மனதுக்கு பிடித்த பழைய நண்பர்களை சந்தித்து அவரோட மனமிட்டு உரையாடுகின்ற ஒரு அற்புதமான நாளாக மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனது இன்றைக்கி ஒரு குழப்பமாகவும் தெளிவில்லாத சிந்தனைகளாகவும் இருக்குங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இழந்தது மாதிரி ஒரு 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 மனசில் சொல்ல முடியாத இனம் புரியாத அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி ஒரு மந்திரம், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை உச்சரிச்சுட்டு அல்லது யூடியூப்பில் ஒரு கந்த சஷ்டி கவசம் கேட்டுட்டு இன்றைய நாளை இறை வழிபாட்டோடு இறை நம்பிக்கையோடு நீங்கள் அணுகும் பொழுது கும்பம் ராசிக்காரர்களுக்கு தோல்விகள் என்பது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கிடையாது. எதுவாக தோல்விகள் வர்ற மாதிரி வரும், பேச்சில் ஒரு பிரச்சனைகள் வர்ற மாதிரி வரும், இருந்தாலும் அது மாலை நேரத்தில் அது சரியாகிவிடும். ஆனால் பேசுகிற பேச்சுக்கள், அதே வண்டி வாகனங்கள் போகும்போது இந்த டென்ஷன், குழப்பம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வண்டி வாகனங்களை போகாதீங்க, வராதிங்க, சரிங்களா? அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பையில் இருக்கிற பணம் கரை கரையும், சரிங்களா? செலவுகள் ஆகும், இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வருமானம் அப்படிங்கிறது திருப்திகரமாக திருப்திகரமாக இருக்குது. ஆனால் வரவுக்கு மீறிய செலவு அப்படிங்கிறது கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குது. அதில் மட்டும் சற்று கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்ற இடமெல்லாம் சிறப்பு, முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளின் மூலம் நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. நிலம், மனை, வீடு சம்பந்தமான எடுக்கப்பட்ட முயற்சிகள் வெற்றி தரும். ஆடை ஆபரண சேர்க்கை, ஜவுளி, ஜுவல்ஸ் வாங்கிறது போன்ற விஷயங்களில் அதிகமான கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. நீண்ட நாள் சந்திக்க இருந்த ஒரு நண்பரை சந்தித்து அவர்களோட மனமிட்டு உரையாடி மகிழ்ச்சியாக பொழுது மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் மகன் மகளுக்காக கல்விக்காக அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்காக சில செலவுகள், ஒரு ப ஒருத்தரை பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் காணப்பட்டாலும் அந்த காரியங்களுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.